இந்த வீடியோ பதிவில் மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள் பிறக்கக்கூடிய உங்களுடைய அழகு குழந்தைகளுக்கு என்னென்ன நட்சத்திரம் வருகிறது, என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம் என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய நாள் வந்து பின் இரவு நான்கு மணி ஏழு நிமிடம் முடிவடையும் வரை, இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை, இன்றைய நாள் இரவு முடிவடைஞ்சு பின் இரவு நான்கு மணி ஏழு நிமிடம் முடிவடையும் வரை பூர நட்சத்திரம் சிம்ம ராசி வந்து உங்களுக்கு பிறக்கக்கூடிய செல்ல குழந்தைகளுக்கு அமைகிறது. இந்த பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு பூர நட்சத்திரம் என்றால் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமும் கூட லட்சுமி கடாட்சியமான அஷ்டலட்சுமி யோகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த பூர நட்சத்திரம். அப்பேற்பட்ட அஷ்டலட்சுமியினுடைய அருள்கடாட்சியம் பெற்ற பூர நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்கு மோ ஆரம்ப எழுத்து தா அல்லது தி அல்லது து, அதாவது வந்து இதனுடைய அமைப்பு வந்து அதாவது வந்து மோ அல்லது தா அல்லது தி அல்லது து, இந்த நான்கு எழுத்து ஆரம்ப எழுத்துக்கள் வார மாதிரி உங்களுக்கு பிறக்கக்கூடிய செல்ல குழந்தைகளுக்கு பேர் வைத்து மகிழலாம். அதனுடைய ஆங்கில வார்த்தைகளை என்னன்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு நட்சத்திர ராசி அனைத்துக்கும் வந்து ஆங்கில அர்த்தங்களும் சொல்லப்படுகிறது. பூர நட்சத்திரம் என்றால் ஆங்கிலத்தில் பூர்வ பல்குனி என்று அர்த்தம். பூர்வ பல்குனி என்றால் தமிழில் வந்து பூர நட்சத்திரம், Purva Phalguni star. And as usual உங்களுக்கு வந்து சிம்ம ராசி அப்படின்னா லியோ. அப்போ ஆங்கில எழுத்துக்கள் என்னென்ன எழுத்துக்கள் வர வேண்டும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எம்ஓ, மோக்கு வந்து எம்ஓ, தாக்கு வந்து குச்சி டி, டிஹெச்ஏ தா அல்லது தி குச்சி டி தான், அதுவும் டிஹெச்ஐ அல்லது து டிஹெச்யூ, இந்த நான்கு எழுத்து ஆரம்ப எழுத்து வர மாதிரி உங்களுக்கு பிறக்கக்கூடிய செல்ல குழந்தைகளுக்கு பேர் வைத்து மகிழலாம். பின் இரவு நான்கு மணி எட்டு நிமிடத்திற்கு மேலே நாளை காலை பத்து மணி எட்டு நிமிடம் வரை உத்திர நட்சத்திரம் ராசி வந்து சிம்ம ராசி வந்து வருகிறது. அப்போ உத்திர நட்சத்திர உத்திர நட்சத்திரம் வரக்கூடிய இன்றைய நாள் பின் இரவு நான்கு மணி எட்டு நிமிடத்திற்கு மேலே உத்திர நட்சத்திரம் சிம்ம ராசி வருகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்கள்ல பேர் வைக்கலாம்? தே அல்லது தோ அல்லது பா அல்லது பி. தே அப்படின்னா டிஹெச்இ, ஆங்கிலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்திர நட்சத்திரத்துக்கு உத்தர பல்குனி என்று அழைப்பார்கள். ஆங்கிலத்தில் உத்தர நட்சத்திரத்துக்கு உத்தர பல்குனி என்று அர்த்தம்.
Uttara Phalguni star and as usual சிம்ம ராசிக்கு வந்து லியோ. அதாவது பின்னிரவு நான்கு மணி எட்டு நிமிடத்திற்கு மேலே நாளை காலை பத்து மணி எட்டு நிமிடம் வரை உத்தர நட்சத்திரம் சிம்ம ராசி வந்து அமைகிறது. ஆங்கில எழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா டிஹெச்இ அல்லது ஆரம்ப எழுத்து டிஹெச்ஓ அல்லது ஆரம்ப எழுத்து பிஏ அல்லது பிஐ, இந்த மாதிரி நான்கு எழுத்துக்களில் ஆங்கில எழுத்துக்களில் உங்களுக்கு பிறக்கக்கூடிய செல்ல குழந்தைகளுக்கு பேர் பேர் வைத்து மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் இந்த பயனுள்ள வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்து பலனடைய செய்யுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.